டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் மூன்று வசனம் ஒன்று. கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் என்பதே. பொதுவாக உலகத்தில் ஒரு மனிதனுக்கு விரோதமாக சத்துருக்கள் என்னென்ன காரணங்களுக்காக பெருகுகிறார்கள் என்று பார்க்கலாமா? முன் விரோதங்களால் சத்துருக்கள் பெருகுவார்கள். ஒருவருடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாத பொறாமை உள்ளவர்கள் சத்துருக்கள் ஆவார்கள். இருவருக்கிடையே உண்டாகும் சகிப்புத்தன்மையற்ற நிலை பகைகளை, விரோதங்களை உண்டாக்கும். ஆனால் மேற்சொன்ன காரணங்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு மனிதனுக்கு எதிராக சத்துருக்கள் பெருகுவார்களா என்று கேட்டால், ஆம், பெருகுவார்கள் என்று தாவீது ராஜா சொல்கிறார். சங்கீதம் ஏழு நாலில் காரணம் இல்லாமல் எனக்கு சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் என்று குறிப்பிடுகிறதை கவனியுங்கள். ஆம், ஒரு தேவ பிள்ளைக்கு காரணம் இல்லாமல் சத்துருக்கள் பெருகுவார்கள். இதற்கான உலக பிரகாரமான காரணங்களை தேடி தேடி பார்த்தாலும் பதில் கிடைக்காது. இது நிமித்தம் அந்த தேவ பிள்ளை எனக்கு மாத்திரம் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்று கலங்கி போவான். அப்போது இந்த உலகமே தன்னை வெறுப்பதைப் போல உணர்வான். இந்த நிலையிலும் இவர்களை வாழ வைக்கக்கூடிய உத்வேகம் என்னவென்று பார்த்தால் பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே. இவர்கள் சத்துருக்கள் ஆனதற்கு உலக பிரகாரமான காரணங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் ஆவிக்குரிய காரணம் இல்லாமல் இல்லை. அது என்னவென்றால் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலில் ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது என்பதே பதில். ஆம், இருள் ஒளியை பகைக்கிறது. இந்த உலகமானது இருளால் நிறைந்திருக்கிறபடியால் ஒளியில் இருப்பவர்களை பகைக்கிறது. யோவான் பதினைந்து பத்தொன்பதில் நீங்கள் உலகத்தாரா இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாரா இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது என்று கர்த்தர் கூறுகிறார். இந்த உலகம் நம்மை பகைக்க பகைக்க இயேசு நம் அண்டை நெருங்கி வந்து நம்மேல் பிரியமாயிருக்கிறார் என்பதை அறிந்து ஆவியில் களிகூறுவோம். ஆமேன். அல்லேலூயா.